27 நட்சத்திரத்துல மிருகசீரிஷம்ங்கிற நட்சத்திரம் ரொம்ப அற்புதமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் பொதுவா ஜோதிடர்கள் ஒரு 4 நட்சத்திரத்துக்கு விசேஷமா பலன் சொல்லுவாங்க. மிருகசீரிஷம், சுவாதி, அனுஷம், மகம், இது நாலும் ரொம்ப உயர்த்தியான ஒரு நட்சத்திரம், உயர்த்தியான ஒரு பதம். அதுல ஒண்ணு மிருகசீரிஷம். மிருகசீரிஷத்திற்கு உண்டான நட்சத்திர தேவதை செவ்வாய், அங்காரகன். முருகப்பெருமானை வா வழிபடுறதுனால அவளுக்கு மேல மேல சௌபாகியம் உண்டாகிறது. இவாளுடைய குணாதிசயமே எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை. நட்சத்திரத்தினுடைய விருட்சம் பவழ மல்லிகை, ரொம்ப அபூர்வமான ஒரு விருட்சம். தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த விருட்சம் இது. மற்றைய புஷ்பங்கள் எல்லாம் பூமியில விழுந்து அடுக்கிறது கிடையாது. பவழ மல்லிகை நேரடியா மரத்துல பறிக்கிறது கிடையாது. அது பூமியில விழுந்த பிற்பாடு பூஸ்பர்சமானால் தான் இறைவனுக்கு சாற்றலாம். அப்படி ஒரு விசேஷமான விருட்சம். ரிஷபராசியிலையும் மிதுன ராசியிலையும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ரிஷபராசியிலையும் மிதுன ராசியிலையும் பிரவேசிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல இதுல பாதியும் அதுல பாதியும். இந்த நட்சத்திரத்திற்கு உரித்தான கோவில் என்கண்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஆதிநாராயண பெருமாள் கோவில் இது. ஆதிநாராயண பெருமாள் கோவில் என்கண் முருகப்பெருமானுடைய கோவில் வாசல்ல இருக்கக்கூடிய சின்ன கோவில் இது. முருகனோட சேர்ந்து வழிபட வேண்டியது தானே, முருகனை விட முடியுமா? என்கண் முருகன் கோவிலினுடைய ஸ்தல புராணம் பற்பல விஷயங்களை உள்ளடக்கியது. அவற்றோட உண்டான இந்த பெருமாள் ரொம்ப அபூர்வமான ஒரு பெருமாள். வேற எங்கேயும் நாம காண முடியாத ஒரு பெருமாள் ஆதிநாராயண பெருமாள் மூலவர் இருக்க. ஸ்ரீதேவி தாயார் பூமி தேவி தாயாரோட கருட பகவான் மேல பிரயோக சக்கரத்தோட இந்த பெருமாள் எழுந்தருளி இருக்க. இந்த ஆதிநாராயண பெருமாளை மாசத்துல வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திர தினத்துல காலை வேளையில போய் 7 நெய் தீபம் ஏற்றி 7 பிரகாரம் வலம் வந்து பெருமாளை மானசீகமா பிரார்த்தனை பண்ணக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கிறது, மேல அவளுக்கு சௌபாகியம் உண்டாது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பும் உயர்வும் ரொம்ப ஆச்சரியம். மிருகண்டு மகரிஷிக்கு பிரத்யக்ஷம். மிருகண்டு மகரிஷி காசியில கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு அங்கங்க பூஜை பண்ணிட்டே வர, அப்படியே அவர் பூஜை பண்ணிட்டு வரத்த வெள்ளாட்டனுடைய கரையில இங்க வந்து உட்கார்ந்துக்கிறார். அப்படியே உட்கார்ந்துட்டு கண்ணை மூடிட்டு தியானம் பண்றார். அப்படி தியானம் பண்றத அவருடைய மனசு கொஞ்சம் அப்படியே சஞ்சலப்படுறது. ஏன் அப்படி சஞ்சலப்படுறது? பகல் பொழுது முழுக்க போயிடுறது, ராத்திரி நேரம் வந்தது. ராத்திரி நேரத்துல ஒரு சிங்கத்தோட கர்ஜனை கேட்கறது. கண்ணை திறந்து பார்க்கிறார், சிங்கத்தை காணும். கொஞ்ச நேரம் தாமசமாகிட்டே இருக்கு. பார்த்தா சிங்க முகம் மனுஷ உடம்போட இப்படி பார்த்ததே கிடையாது, இப்படி ஒரு மிருகத்தை பார்த்தது இல்லைன்னு உடனே சிங்கம் கிட்டக்க வந்து அவர் பாதத்துல நமஸ்காரம் பண்ணி பேச ஆரம்பிக்கிறதா. மகரிஷே, நீர் தான் எனக்கு வழி காமிக்கிறது, உம்முடைய தரிசனத்தினாலேயே நான் உய்வு பெற போகிறேன். உடனே உட்கார வச்சு நீ யாரு, பேசுறையே அப்படின்னு சொல்லி மிருகண்டு மகரிஷி அந்த சிங்க முகத்தோடு கூடிய மனுஷன்கிட்ட பேசுறதே அவன் சொன்னான், நான் சோழ ராஜா, ஒரு சந்தர்ப்பத்துல காவேரியில பிருகு மகரிஷி தபஸ் பண்ணிட்டு இருந்த, நான் அதை தெரியாமல் நீராடி விளையாடிட்டு இருந்தேன். இவர் இருக்காருன்னு எனக்கு தெரியாது. அப்போ அந்த தீர்த்தம் அவர் மேல போய் பட்டுடுத்து, ஒரு மிருகம் மாதிரி இருக்கையே அப்படின்னு சொல்லி மிருகமாக கடவுதுன்னு. அப்போ சாபம் கொடுக்கறதே பாதி மிருகமும் பாதி மனுஷனாகவே இருப்பாய்ன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். அவரை பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி சாப விமோசனம் கேட்டேன். பிருகு மகரிஷியினுடைய அந்த சாப விமோசனம் சொல்லப்பட்டபடி உம்மை தேடி வந்தேன். அவர் சொன்னார், எங்க மிருகண்டு மகரிஷியை பார்க்கறதோ அவர் உனக்கு சாப விமோசனம் அளிப்பார். அவர் பூஜை பண்ணி தன்னுடைய மனசுல அவர் என்னத்தை நினைச்சுட்டு இருந்தாரோ அந்த தெய்வ சக்தியினால உனக்கு சாப விமோசனம் ஏற்படும் அப்படின்னார். ஆகவே உம்மை தேடி வந்தேன், கவலைப்படாதேன்னு உட்கார்ந்துட்டார். தன்னுடைய மனசுல அந்த சந்தர்ப்பத்துல வைகுண்டத்துல போய் பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவருடைய உடம்பு இங்க இருக்கு, மிருகண்ட மகரிஷியினுடைய உடம்பு இங்க இருக்கு. அவருடைய ஆத்மாவாகப்பட்டது வைகுண்டத்துல பற்பல புஷ்பங்களினால ஸ்ரீமன் நாராயணனை பூஜை பண்ணிட்டு, இப்போ ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தனை பண்ண பிற்பாடு வைகுண்டத்துல எந்த கோலத்துல எப்படி இருந்தாரோ, எப்படி இவருக்கு காட்சி கொடுத்தாரோ, எப்படி இவர் பூஜை பண்ணினாரோ, எப்படி இவர் அனுபவிச்சாரோ அதே ரூபத்தோட கூட பிரத்யக்ஷமானார் சுவாமி. ஆகவே இவருக்கு ஆதிநாராயண பெருமாள் அப்படின்னு பேரு. ஆதிநாராயண பெருமாள் அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான சன்னதியில சோழராஜாவினுடைய சிங்கமுகம் போய் ராஜாவினுடைய ரூபம் கிடைச்சு மிருகண்டு மகரிஷி இங்கேயே இருந்து மிருகரூபமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமான இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் வந்தால் அவளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய சாபங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யறன்னு பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணினதனுடைய பேர்ல இந்த சன்னதியில எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அழகா இருக்கு என் கண். முகுந்தனூருங்கிற ஊர்ல இருந்து உள்ளுக்குள்ள போகணும். அதாவது நீடாமங்கலத்திலேருந்து திருவாரூர் போகக்கூடிய வழியில முகுந்தனூர்ல இருந்து உள்ளுக்குள்ள ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுல என்கண் முருகப்பெருமானுடைய சன்னதியினுடைய வாசல் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆதிநாராயண பெருமாள் மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சென்று வழிபட்டு வணங்கி அருள் பெற்று இன்புறலாம். எல்லோருக்கும் பெருமாளுடைய திவ்யானுகிரகம் பூரணமாக கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய.